Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜிலேபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நல்ல சாஃப்டாக ஸ்வீட்டாக ஜிலேபியை உடச்சி பார்த்தோம்னாலே உள்ளே உள்ள அந்த ஹனி சிரப் எல்லாமே நல்லா சொட்ட சொட்ட வெளியில் வர்ற அளவுக்கு ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக வீட்டிலே நாம் இதை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போது இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு முழு உளுந்து எடுத்துக்கோங்க. ஜிலேபி செய்கிறதுக்கு வீட்டில் உளுந்து இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்ல. உளுந்தில் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ உளுந்தில் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த உளுந்தை வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம இந்த பாத்திரத்தை நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து சூப்பராக ஊறி வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்தாலே போதும். இப்போ நம்ம இந்த உளுந்தை நல்லா ஒரு 2-3 டைம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா உளுந்தை ஒரு 3 முறை நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே சுத்தர வடிகட்டிட்டு நான் இப்போ உளுந்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உளுந்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம உளுந்த வடைக்கெல்லாம் அரைச்சி எடுப்போம் பார்த்தீங்களா, அதே ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கணும். அதிகமாக தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் உளுந்து வந்து அதிகமாக இல்லாததுனால மிக்சி ஜாரில் தான் உளுந்தை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் உளுந்து வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறீங்கன்னா கிரைண்டரில் கூட நீங்கள் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ ஊற வச்சுருந்தேன் எல்லா உளுந்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இந்த உளுந்தை அதிகமாக தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு உளுந்தை அரைக்கும் போது ஒரு பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூனோ இல்லை 3 ஸ்பூனோ ஸ்பூன் வச்சு அளவு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்த உளுந்தை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்காக இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ பவுலில் சேர்க்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு தெரியும். நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதே சமயத்தில் நல்லா நைஸாக ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம தான் அரைச்சி எடுத்திருக்கேன். நம்ம உளுந்த வடை, அதாவது மெது வடைக்கு எப்படி உளுந்து அரைச்சி எடுப்போமோ அதே மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்ததுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவே கரெக்டாக இருக்கும். அதிகமாக அரிசி மாவு சேர்த்துறாதீங்க. கூடவே ஸ்லேபிக்கு கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த கலர் பவுடர் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க.
டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மாவை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சேர்த்துருக்க இந்த அரிசி மாவு, கலர் பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவை கலந்து விடும்போது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கெட்டியாக இருக்கிறது மாதிரி தெரிஞ்சால் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கோ மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க, தப்பில்லை. இப்போ இந்த விஸ்கு வச்சு நல்லா ஓரளவுக்கு நான் கலந்து விட்டுட்டேன். ஆனாலும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கை விரல்களை வச்சு இந்த மாவை அடித்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போது நமக்கு ஜிலேபி சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா மாவை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அடித்து கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக அடுப்பில் இன்னொரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நம்ம இப்போ ஜிலேபிக்கு தேவையான சுகர் சிரப்பை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் வச்சுருக்க பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்குங்க. 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்ததுக்கு 2 கப் அளவுக்கு சுகர் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சுகர் பாகை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த சுகர் பாகு ஒரு கம்பி பதம், 2 கம்பி பதம் இப்படியெல்லாம் வர தேவையில்ல. இந்த சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு இந்த சுகர் பாகு இருந்தாலே போதும். அதாவது கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சுகர் பாகை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த சுகர் பாகை தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்தாலே போதும். இப்போ நம்ம சுகர் பாகை எடுத்து தொட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மைக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இந்த சுகர் பாகுலையுமே நம்ம கலர் பவுடர் தான் சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம மாவுலேயும் 2 பிஞ்ச் அளவுக்கு கலர் பவுடர் சேர்த்து தான் கலந்து எடுத்து வச்சுருக்கோம். அதனால் சுகர் பாகுலையும் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க மாவை பார்க்கலாம். மாவு வந்து இப்போ ஜிலேபி செய்கிறதுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். பாருங்கள், உங்களுக்கு நல்லா கலந்து விடும்போதே தெரியும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு ஜிலேபி வந்து கரெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். ஜிலேபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி ஜிலேபி செய்கிறதுக்கு ஒரு பால் கவர் தான் எடுத்திருக்கேன்.
அந்த பால் கவரில் ஒரு சைடு மட்டும் நல்லா ஒரு சிசர் வச்சு கட் பண்ணி ஓப்பனில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த பால் கவரை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே பால் கவர் இருக்குங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இந்த பால் கவரில் எப்படி ஜிலேபி செய்கிறதுங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இப்போ இந்த பால் கவரை அழகாக இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அதில் சொருகி வச்சுக்கோங்க. இந்த பால் கவருக்குள்ளே நம்ம ஈஸியாக மாவை சேர்த்துற முடியும். அதுக்காக தான் அந்த டம்ளரில் செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பால் பாக்கெட்டுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் மாவு சேர்த்துற வேணாம். ஒரு அரை பாக்கெட் அளவுக்கு மாவு வந்தாலே போதும். அந்த அளவுக்கு வந்தோடனே இந்த மாவு பாக்கெட்டை நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு மாவு எந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன், அரை பாக்கெட் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பால் பாக்கெட் வந்து ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பக்கம் வந்து நம்ம முதல்ல க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்காக இந்த மாதிரி முறுக்கிட்டு நீங்கள் கையில் இறுக்கமாக பிடிச்சி புழிஞ்சிட முடியும் அப்படின்னு நினச்சா நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ வந்து மாவு வந்து வெளியில் லீக் ஆகாது. பாருங்கள், இப்போ க்ளோஸ் பண்ண பிறகு ஈஸியாக இந்த முனையில் நம்ம கட் பண்ணிட்டோம்னா அழகாக ஜிலேபியை வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த முனையில் லைட்டாக ரொம்ப பெருசாக கட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தால் போதும். அப்போ தான் ஜிலேபியோட சைஸ் வந்து கரெக்டாக வரும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் ஏற்கனவே எண்ணெயை சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ அழகாக ஜிலேபியை செஞ்சு எடுத்துடலாம். முறுக்கு புளியும் போது நீங்கள் எப்படி புளிஞ்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். அதே சமயத்தில் ஸ்லேபியை வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கும்போது ரொம்ப அதிகமாக எண்ணெயை வந்து சூடு பண்ணி வச்சிடாதீங்க. ஜிலேபி வந்து சட்டுன்னு கருகி போயிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கும் குறைவாகவே வச்சு ஸ்லேபியை வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கலர் வந்து ஸ்லேபியோட கலர் கரெக்டாக வரும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்லேபியை இதே போல் எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். பாருங்கள், உங்களுக்கு பபிள்ஸை பார்த்தாலே தெரியும். அதே சமயத்தில் எண்ணெய் சூடு இல்லாமல் இருந்துடக்கூடாது. ரொம்ப சூடு இல்லாமல் வச்சுருந்தீங்கன்னா நம்ம ஸ்லேபி புளியும் போது இந்த ஸ்லேபி எல்லாமே அடியில் போய் ஒட்டிக்கிறோம். மிதமான சூட்டில் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அழகாக ஸ்லேபியை நீங்கள் பிழிஞ்சு விடும்போதே மேலே எலும்பி வந்துடும். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக மேலே எலும்பி வந்து வேகுது. இப்போ ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்குங்க. அதே போல் ஒன்றோட ஒன்று ஜிலேபி ஒட்ட விடாமல் தனித்தனியாக பிரித்து விட்டு வேக விட்டுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. லைட்டாக மொறு மொறுப்பாக வரும். அதோடு நம்ம ஸ்லேபியை வெளியில் எடுத்துடலாம். அப்போ தான் அந்த பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய அதே ஸ்லேபி டேஸ்ட்டுக்கு இருக்கும். லைட்டாக மொறு மொறுப்பாக இருந்தாலும் நம்ம சுகர் பாகில் சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாகி வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ கலர் மாறாமல் சூப்பராக இந்த ஜிலேபியை எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் பாகில் இந்த ஸ்லேபி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இந்த சுகர் பாகு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். அப்போ தான் இந்த ஸ்லேபிக்குள்ளே நல்லா இந்த சுகர் பாகு எல்லாமே நல்லா இறங்கும். ரொம்ப நேரம் இந்த ஸ்லேபியை சுகர் பாகில் ஊற வைக்க தேவையில்ல. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் ஒரு நாளே போதும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் மீதம் இருக்கிற எல்லா ஸ்லேபி மாவையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ சுகர் பாகில் நல்லா ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட ஜிலேபி எல்லாம் ஊறிடுச்சு. இது எல்லாத்தையும் அந்த சுகர் பாகு எல்லாத்தையும் நல்லா வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். வீட்டில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து இருந்தாலே போதும். நாமளே வீட்டில் இந்த பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய சூப்பரான டேஸ்ட்டில் ஜிலேபியை நாம் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஜிலேபி நாமளே ரெடி பண்ணியாச்சு. இது சாப்பிட்றதுக்கு பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய அதே ஜிலேபி டேஸ்ட்டில் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். சுகர் சிரப்பில் ஊறினதுனால லைட்டாக அந்த ஜிலேபியை உடச்சி பாருங்கள். அந்த ஜிலேபியை சாப்பிடும்போதும் வாயில் சொட்ட சொட்ட நல்லா அந்த சுகர் சிரப்போடய சாப்பிட்றது மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டில் ஜிலேபியை செஞ்சு முடிச்சாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.